நாடு முழுவதும் பல்வேறு லோக்சபா தொகுதிகள் இருந்தாலும் எல்லா தொகுதிகளையும் பின்னுக்கு தள்ளிட்டு எல்லா அரசியல் கட்சிகளையும் உற்று பார்க்க வச்ச முணுமுணுக்க வச்ச ஸ்டார் அந்தஸ்தை பெற்ற ஒரே தொகுதி தான் பெரம்பலூர் தொகுதி. காரணம், ஸ்பெக்ட்ர புகழ் ஆ. ராசாவோட சொந்த ஊர் இந்த தொகுதியில தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் தேர்தல்னா அது எந்த வகையான தேர்தலாக இருந்தாலும் சரி, அஇஅதிமுக திமுக இடையே பெரும் போர் மூலாத குறை தான் இருக்கும். பெரும்பள்ளூர்னு அழைக்கப்பட்டு வந்த பெயர் தான் பிற்காலத்துல பெரம்பலூர்னு மாற்றப்பட்டதா வரலாறு சொல்பவங்களும் இருக்காங்க. சுதந்திரம் பெற்ற காலத்துல காங்கிரஸோட கோட்டையா இருந்த இந்த தொகுதி அதுக்கு பின்னால திமுக மற்றும் அஇஅதிமுகன்னு ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி வெற்றி பெற தொடங்குச்சு. 1951ல இருந்து இதுவரைக்கும் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் ரெண்டு தடவை மட்டும்தான் காங்கிரஸ் தொகுதி வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு பின்னால இப்போ வரைக்கும் திமுக அதிமுகன்னு திராவிட கட்சிகள் தான் இந்த தொகுதியில கோலோச்சிட்டு வர்றாங்க. பெரம்பலூர் லோக்சபா தொகுதியில இதுக்கு முன்னால பெரம்பலூர் தனி தொகுதி, உப்பிலியாபுரம் தனி தொகுதி, வரக்கூர் தனி தொகுதி, அரியலூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் ஆகிய 6 சட்டசபை தொகுதிகள் இருந்துச்சு. பெரம்பலூர் தொகுதியில இருந்த ஜெயங்கொண்டான், அரியலூர் ஆகியவை சிதம்பரம் தொகுதியில அதற்கு பின்னால இணைக்கப்பட்டுச்சு. திருச்சி லோக்சபா தொகுதியில இருந்த லால்குடி, முசிறி ஆகியவை பெரம்பலூர் தொகுதியில பின் நாட்கள்ல சேர்க்கப்பட்டுச்சு. கரூர் லோக்சபா தொகுதியில இருந்த குளித்தலை பெரம்பலூர் தொகுதியில இணைக்கப்பட்டுச்சு. மணச்சநல்லூர் சட்டசபை தொகுதி புதுசா உருவாக்கப்பட்டுச்சு. துறையூர் தனி தொகுதியும் இதுல அடங்கும். முன்னாடி தனி தொகுதியா இருந்து மறுசீரமைப்புக்கு பின்னால பொது தொகுதியா இது இருக்குது. கடந்த தேர்தலில் அதிமுகவோட மருதை ராஜா வெற்றி பெற்று முதல் முறையா எம்பியா தேர்வானார். 55 வயசான இவர் முதுகலை பட்டம் பெற்றவர். நாடாளுமன்றத்துல இவருடைய வருகை பதிவேடு பரவாயில்லைன்னே சொல்லலாம். இவர் எம்பியா தேர்வானதுல இருந்து இது வரைக்கும் சராசரியா 71% வருகை பதிவு வச்சிருக்காரு. தொகுதி மக்களுக்காக இது வரைக்கும் 17 விவாதங்கள்ல அவர் கலந்துகிட்டு இருக்காரு. மாநில அளவிலான விவாதங்கள்ல அவருடைய பங்களிப்பு 43.8% ஆகும். லோக்சபால அவருடைய செயல்பாடு பரவாயில்லைன்னே சொல்லலாம். இதுவரைக்கும் அவர் மொத்தம் லோக்சபால 239 கேள்விகளை கேட்டிருக்காரு. அதே போல பல்வேறு விவாதங்களையும் இவர் பங்கேற்றிருக்காரு. கடந்த தேர்தலில் இவர் பரம வைரியான திமுகவை எதிர்கொண்டாரு. அகில இந்திய அளவுல பிரபலம் அடைஞ்ச ஆ. ராசாவோட ஆதரவு பெற்ற சீமனூர் பிரபுங்கிற வேட்பாளரை இவர் எதிர்கொண்டாரு. அவரை எதிர்த்து நின்று 2,13,048 வாக்குகள் வித்தியாசத்துல இவர் வெற்றி பெற்று அந்த தொகுதியோட எம்பியா தேர்வானாரு. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2014 ஆண்டு கணக்கின்படி மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 12,85,434. அதுல ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 6,34,285, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 6,51,149 ஆகும். 2014 தேர்தலில் இந்த தொகுதியில பதிவான மொத்த வாக்குகளோட எண்ணிக்கை 10,30,826. அதுல மருதை ராஜாக்கு கிடைச்ச வாக்குகள் 4,62,693 வாக்குகள் இவருக்கு கிடைச்சது. இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளருக்கு கிடைச்ச வாக்குகளோ 2,49,645 வாக்குகள் கிடைச்சது.
இதன் மூலமா கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல மருதை ராஜா வெற்றி பெற்றாரு. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில பெரம்பலூர் லோக்சபா தொகுதியோட தட்ப வெப்பநிலை முற்றிலும் வேறையா இருக்குது. அதிமுக மேல மக்களோட அதிருப்தியானது பெரம்பலூர்ல கொஞ்சம் அதிகம்னே சொல்லப்படுது. ஆளும் கட்சி மீதான விமர்சனம் இந்த தொகுதியில எந்த வேட்பாளர் நிறுத்தினாலும் பெரிய சேதாரத்தை ஏற்படுத்திங்கிற நிலை தான் இப்ப இருக்குது. அதே போல கட்சி ரீதியா எல்லா இடத்துல இருக்கிறது போலவே இந்த கட்சியிலையும் இந்த பகுதிகளில் கோஷ்டி பூசலும் அதிகமா இருக்குது. வறட்சி மாவட்டமா அறியப்படுற பெரம்பலூர் தொகுதியில போதிய அளவு தொழிற்சாலைகள் இல்லாதது பெரும் குறையா பார்க்கப்படுது. இங்குள்ள மக்கள்ல பெரும்பான்மையானவங்க விவசாயத்தை ஆதாரமா கொண்டு வாழ்பவங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில விவசாயம் நொடிச்சு போய் இருக்கிறதுனால சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு வேலைக்கு போயிட்டாங்க அந்த பகுதியில இருக்கிற மக்கள். மாவட்டத்தோட வளர்ச்சியும் சொல்லிக்கொள்ளும்படியா இல்லைங்கிறது இந்த பகுதியில இப்ப இருக்கிற சூழ்நிலைன்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்களோட கருத்தா இருக்குது. எது எப்படியோ அஇஅதிமுக மற்றும் திமுக ஆகிய கட்சிகள் இடையே இப்போ அமமுக கட்சியும் அரசியல் களத்துல கோலோச்சுறதுனால நிலைமையோட இறுதி கட்டம் எப்படி வேணாலும் மாறலாம். என்னதான் நிலவரம் இப்படி இருந்தாலும் ஆளும் கட்சி மீதான கடுமையான அதிருப்தி, உட்கட்சி மோதல், கூட்டணி கட்சிகள் இருந்தா அவங்களுடைய அரவணைப்புகள் ஆகிய முக்கோண திசைகளில் இருந்து சுழன்றபடி உற்று நோக்கி பார்த்தோம்னா ஸ்டார் அந்தஸ்து பெற்ற இந்த தொகுதியான பெரம்பலூர் தொகுதியில தற்போதைய நிலவரப்படி சூரியன் தான் உதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னே சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள்.